Hi guys, welcome to Abhishek Thayani channel. இன்னைக்கு நம்ம வீட்டில் அமாவாசை ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
நான் வந்து இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் துவரம் பருப்பும் அரை டம்ளர் பாசிப்பருப்பும் போட்டிருக்கேன். துவரம் பருப்பை நான் தண்ணி ஊற்றி 2 திருப்ப அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து 3 தக்காளி, 2 பல் பூண்டு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். பருப்பு வேக தேவையான அளவு தண்ணி, நான் அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறேன். இப்போ 3 விசில் விட்டு பருப்பை இறக்கி வச்சுருவோம். இப்போ சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருவோம். சாம்பாருக்கு தாளிக்க ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். கட கட சாம்பார். ஏன்னா நான் இன்னும் வாழைக்காய் வறுவல் பண்ணணும், மண்டி பண்ணணும். இன்றைக்கி அமாவாசைலாம் அவங்களுக்கு காலையிலே சாப்பாடு கட்டிடுவேன். வேக வேகமாக சமைக்கணும். நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். நீங்கள் எப்படி சாம்பார் வைப்பீங்கன்னு தெரில, நான் வேகமாக வைக்கிறது கரெக்டாக சாம்பாரை. இப்போ நான் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கிக்கிட்டேன். வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுவோம். பார்த்தீங்களா, 3 விசில் விட்டேன். 3 விசில் விட்டேன். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்துடணும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், பூசணிக்காய் அதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து இந்த பருப்பில் போட்டுறணும். இன்றைக்கி அமாவாசைல, அதனால் பூசணிக்காய் சாம்பார், கத்திரிக்காய், பூசணிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டுட்டேன். 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, நான் அதில் 2 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுட்டேன். இப்போ புளி கரைச்சி வச்சோம்ல, அந்த தண்ணியை ஊற்றிக்க போகிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தாளித்த வெங்காயத்தை சாம்பாரில் கொட்ட போகிறோம். இப்போ தாளித்த வெங்காயத்தை வந்து சாம்பாரில் போட்டாச்சு.
லைட்டாக அதில் கொத்தமல்லி தூவி விட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் விட்டுருவோம். சாம்பார் விசில் வரட்டும். இப்போ அடுத்து வந்து நம்ம வெண்டைக்காய் மண்டி வைக்க போகிறோம். அதுக்கு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து அரிசி கழுவுன தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அரிசியை மொதல் கழுவி அந்த தண்ணியை வடிகட்டிடுங்க. ரெண்டாவது தண்ணி எடுத்து அதில் அரிசி கழுவுன தண்ணியில் புளியை ஊற வச்சுருக்கேன். இப்போ வெண்டைக்காய்லாம் நறுக்கி வச்சுருவோம். நம்ம சாம்பார் விசில் வர்றக்குள்ளேயும் வெண்டைக்காய் மண்டிக்கு வெண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துப்போம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு, வெந்தயம், கடுகு போட்டு தாளிச்சு, சின்ன வெங்காயம் 2 பல், 4 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை மண்டிக்கு இது. இப்போ வெடித்தோன்னா சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுவோம். பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கிடணும். மண்டிக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறனாலும் போட்டுக்கோங்க. நான் சாம்பார் மண்டி இப்படி தான் வைப்பேன், நல்லாயிருக்கும். 2 தக்காளி சின்ன தக்காளியாக எடுத்து விழுதாக அரைச்சி வச்சுக்கோங்க மிக்சியில் போட்டு. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோன்னா வெண்டைக்காயை போட்டுருவோம். வதக்கி வச்சுருந்தோம்ல அந்த வெண்டைக்காயை போட்டுருங்க. 2 இப்போ தக்காளி அரைச்ச தக்காளி விழுதை போட்டு வதக்கிடலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. 1 ஸ்பூன் மிளகாத்தூளும் தேவையான அளவு உப்பும் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம அரிசி தண்ணி கழுவுன தண்ணியில் புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த வெண்டைக்காய் வதங்கினதில் ஊற்றுவோம். வாங்க, ஊற்றியாச்சு. இப்போ மண்டி ரெடி. இது நல்லா கொதித்து வற்றணும். இப்போ அடுத்து வாழைக்காய் வறுவல் பார்ப்போம். வாழைக்காய் வறுவலுக்கு வாழைக்காய் நறுக்கியாச்சு. இது லைட்டாக மஞ்சள்தூள் போட்டு வேக வச்சுப்போம். ரொம்ப வேக வச்சிடாதீங்க, ஒரு கொடி வந்தோடனே இறக்கிருங்க. வறுவலுக்கு 3 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் சீரகம் 1 ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு இதெல்லாம் போட்டு நுணுக்கி வச்சுப்போம். நுணுக்கிட்டு ஒரு சின்ன தக்காளியாக ஒன்று எடுத்து நறுக்கி இதில் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து மிளகாத்தூள் ஒரு கரண்டி போட்டுக்கோங்க. இது ரெண்டையும் போட்டு விழுதாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதுலேயே வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், தக்காளி, தேவையான அளவு உப்பு, இதை போட்டு அரைச்சி வச்சுப்போம். மண்டி ரெடி ஆயிடுச்சு. இத்தூண்டு வெல்லம் நுணுக்குனது போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். வாழைக்காய் வெந்துருச்சு. அரைச்ச மசாலாவை வாழைக்காயில் போட்டு நல்லா பெரட்டிக்கோங்க. தோசை வாழைக்காய் வெந்துருச்சு. அரைச்ச மசாலாவை வாழைக்காயில் போட்டு நல்லா பெரட்டிக்கோங்க. தோசைக்கல்லில் வாழைக்காய் வறுக்க எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் லைட்டாக சோம்பு போட்டுக்கோங்க. வாழைக்காயை வந்து மசாலா போட்டு பெரட்டி வச்சாச்சு. வாழைக்காயை எடுத்து எண்ணெயில் அப்படியே போட்டுருவோம். வாழைக்காய் வெந்துட்டுருக்கு. வாழைக்காய் தயாராகிடுச்சு. நல்லா மீன் வறுவல் மாதிரியே இருக்குது. அமாவாசை சமையல் மண்டி, ஒயிட் ரைஸ்,
இன்னைக்கு அமாவாசை ஸ்பெஷல் ஒயிட் ரைஸ், கத்திரிக்காய், முருங்கைக்காய், பூசணிக்காய் சாம்பார், வெண்டைக்காய் மண்டி, வாழைக்காய் வறுவல்.
முருங்கைக்காய், கத்திரிக்காய், பூசணிக்காய் சாம்பார், மண்டி, வாழைக்காய் வறுவல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அம்மா பண்ண டிஷ்ஷஸ் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்பன் ஈசனோட அருளும் முன்னோர்கள் அருளும் அனைவருக்கும், அனைத்து மக்களுக்கும், அனைத்து ஜீவராசிகளுக்கும் கிடைக்கட்டும். இந்நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க.
வாழ்க வளமுடன்.